ஆளுகிட்டலாம் போய் கேட்டு பார்க்கலாம்.
யோ, அந்த இருப்ப கேட்கல, உன் வாழ்க்கையினுடைய இருப்பை கேட்கிறேன்.
அது நல்லா இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் குறையில.
ஆ, அந்த அம்பாளுடைய ஐயனுடைய கிருபையில எந்த குறையும் இல்லை. இல்ல தம்பி யாரு?
ஒன்றும் நம்ம அண்ணன் யாரு?
யாருக்கு யாருன்னு?
யாருக்கு யார் தம்பி?
என்னை போல பெரியவர்கள் உங்களை போல சிறியவர்களை பார்க்கணும் தம்பின்னு சொல்றதான வணக்கம்.
என்ன மாதிரி சின்ன பையன், உங்க மாதிரி பெரிய பசங்க அண்ணன் அப்படின்னு கூப்பிடுறது வணக்கம்.
ஐயா, இந்த உலகத்துல தம்பிக்கு தான் பெருமை இருக்கு, அதுதான் ஓட்டணும்.
இந்த கதையெல்லாம் எங்கிட்ட ஓட்டாதீங்க. அண்ணனுக்கு தான் பெருமை இருக்கு.
அண்ணனுக்கு எந்த வகையில பெருமை?
நீங்க எப்படி தம்பிக்கு பெருமைங்கிறீங்க?
முன்னால முளைக்கின்ற காதை விட பின்னால முளைக்கிற கொம்புக்கு தானே வலிமையும் பெருமை இருக்கு. முன்னால முளைக்கிற காது அண்ணன் மாதிரி, பின்னால முளைக்கிற கொம்பு ஆக தம்பி மாதிரி. காதுக்கு வலிமை கிடையாது, கொம்புக்கு தான் வலிமை இருக்கு. அப்ப அண்ணனுக்கு பெருமை இல்ல, வலிமையும் இல்ல, தம்பிக்கு தான் வலிமையும் பெருமை இருக்கு.
இவ்வளவு படித்த மனுஷன் இது தெரியாம இருக்கீங்களா வேதனை இருக்கு.
ஏன் நான் என்ன தவறா சொல்லிட்டேனா?
கேட்டா ரமணேண்டா கொடுமை. இப்ப
இல்ல என்ன கொடுமை எனக்கு ஒண்ணு புரியலையே.
முன்னால முளைக்கிற காது, பின்னால முளைக்கிற கொம்பு. எந்த மாட்டுக்காவது குண்டியில கொம்பு முளைச்சிருக்கா?
அட நாராயணா நாராயணா, பின்னாலேனா அந்த பின்னால இல்ல, முதல் பிறகு அடுத்து முன்பு பின்பு.
முன்பு பின்பு.
அதான்.
நல்ல வேலையா போச்சு.
இப்ப அதனால நீங்க தம்பிக்கு பெருமை.
தம்பிக்கு பெருமைன்னு சொல்லு.
நான் கேட்கிறேன், முழு முதற் கடவுள் யாரு?
கேளு. விநாயக பெருமான்
அவர் மூத்தவரா இளையவரா?
அவர் மூத்தவர் அண்ணன் தான், முருகன் தம்பி.
முருகே தம்பி. ஊர் உலகத்தெல்லாம் மயில் ஏறி சுத்திட்டு வந்தானே முருகன், அவனுக்கு பழம் கிடைச்சதா?
சரி, கிடைக்கல,
உட்கார்ந்த இடத்துல பழத்தை வாங்கின யாரு?
அதான் விநாயக பெருமான் வாங்கினாரு.
இப்ப யாருக்கு பெருமை இருக்கு?
அப்ப அண்ணனுக்கு பெருமைன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல இல்ல சொல்ல வரல, சொல்லிட்டேன்.
அப்படி அண்ணன் அண்ணனடா தம்பியடா அவசரமான உலகத்திலே இந்த உலகத்துக்கு இந்த தம்பி வர காரணத்தை நான் தெரிஞ்சுக்கலாமா?
நான் வர்றது இருக்கட்டும், நீங்க முதல்ல இங்க வர்றது காரணம் என்ன?
அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோஸ்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கரகர பிரியா சுந்தரம்பா, போஜன பிரியா குண்டோதரா, கலக பிரிய நாரதன் நானையா. நானேதான்
நீங்க தானே அது?
நானேதான்.
என்ன சொன்னீங்க?
என்ன சொன்னோம்னே புரியலையா? கலக பிரியன் நாரதன் நானையா, நாரத மகரிஷி.
ஓஹோ, இந்த அரிசி எங்க கிடைக்குது இப்ப?
யோ
இல்ல சாப்பாட்டு அரிசி, பெரிய அரிசி, பச்சை அரிசி, புழுங்கரிசி, இட்லி அரிசி கேள்விப்பட்டிருக்கேன்.
சரி,
இது மக அரிசி, அப்பச்சி அரிசி கூட ஒரு அரிசி வந்துருக்கு.
ஆடாடா,
இந்த மக அரிசின்னு ஒரு அரிசி எங்க விற்கிறாங்க?
காரணம் இது அரிசி அல்ல, ரிஷி.
ஆ ஓ ரிஷி சரத்குமார் படம் தானே?
அத புரிஞ்சு பேசு. ஆமா. ம் என்ன ஐயா நீ உன்னைய திருப்ப முடியாது, திருத்த முடியாது உலகு.
என்ன எப்படி முக்குறீங்க? ஏன் என்னவா?
காரணம் என்னவென்றால் சினிமா உலகத்திலே ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ ஆ
நாரத மகரிஷின்னு சொன்னேன் பேர்,
ஓ, உங்க பேரு? சரி சரி சரி, அதான் பேரு.
அதான் பேரு.
எந்த நாடு?
ஆகா, உனக்கு எத்தனை நாரதர் தெரியும்? எப்படி இந்த புராணங்கள் வர பதினெட்டு புராணத்தில் வரக்கூடிய நாரதன் நானே தான்.
ஒருத்தரும் தெரியாது, அதான் கேட்கிறேன். ஆ, அந்த கதைகள் எல்லாம் வரும்ல
ஆஹ் அதேதான். ஒவ்வொரு கதைகளுக்கும் அங்க நாயகனாக இருந்தாலும் அந்த கழகத்தை ஏற்பாடு செய்து வரக்கூடிய நாரதன்.
புராணங்கள்ல
இப்ப சரியா புரிஞ்சுக்கிட்டே பத்திலா?
கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு கிளவி சொல்லு அவங்கள பத்தி நிறைய.
கேள்விப்பட்டீங்களா? யாருகிட்ட என்ன சொன்னா கிழவி?
நீங்க நிறைய ஜோலி பார்த்துருக்கீங்களா?
யோ ஜோலியா என்னையா முட்டை முட்டையா சொல்லி அசிங்கப்படுத்துற?
வேலை வேலை வேலையும் ஜோலியும் ஒண்ணுதான்.
அப்படி சொல்லு, வேலைன்னு சொல்லு.
நாட்டு பாஷையா சொல்றது. வாங்க இப்ப என்ன சொல்லியா வந்தீங்க?
ஓ, ஊர்கள் தோறும் பாசைகள் இருக்கிற மாதிரி.
ஒரு கேட்கறது இல்லையா?
ஆஹா, ஓ அது ஒண்ணுதான் நாட்டுப்புறத்துல.
நீங்க தான் அவரு அந்த நாரதர்.
அவர் எவரு? ஆமா நானே.
ரைட் ரைட். சமாச்சாரம் கேள்விப்பட்டேன்.
என்ன அப்படி கேள்விப்பட்டீங்க?
ஓ ஏன் ஏன் என்கிட்ட கேட்கறது? அங்கிட்டு இங்கிட்டு சுத்தி பாக்குற. உன்னை நம்பிலாம் கிட்டத்துல வர முடியாது, நீ எங்கே இருந்து சொல்லு.
இந்த இரணிய பொண்டாட்டி லீலா.
லீலாவதி
ஆ ரைட் ரைட் ரைட், அதான் கணக்கா பேர் சொல்கிறாப்புல.
இல்லையா? நீங்க இரணிய முட்டாட்டினா லீலாவதினு பேர் சொன்னேன்.
அந்த மேட்ரு உண்மைதானே?
என்னன்னு ஒண்ணும் புரியலையே. நீங்க ஏதோ சொல்ல வர்றீங்க, அது உண்மைதான்.
அந்த பிள்ளை மாசமாக இருந்துச்சாமா? அப்புறம் என்ன ஒத்துக்கிறாப்புல ஒத்துக்கிறாப்புல.
என்னையா உண்மைன்னு கர்ப்பமா இருந்தா?
அப்போ அந்த பிள்ளை மாசமாக இருக்குல்ல, புருஷன் சொல்லியிருக்கேன், அடியே நான் காட்டுக்கு இப்போ தவம் செய்யலாம்ட்டு போக போகிறேன், நீ வேற வயிற்று பிள்ளைக்காரியா இருக்க, ஒத்தையில் இருக்க, போயிட்டு வர வரைக்கும் தனியாக இருக்க, நீ கதவை அடைச்சிக்க, கண்ட கண்ட நாயெல்லாம் வரும்.
ஆ சரி, ஆமா இருக்க, சரி. யோ
அவன் முண்டாடிட்டு அவன் சொல்லியிருக்கேன் ஐயா, நான் உங்களையா நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
நீ அது கொடுமையா இருக்கு. சரி சொல்லி வா.
சரி மாமா நான் கதவை சாத்திக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை கதவை அடைச்சிருந்துருக்கு. இப்போ அந்த நேரம் நீங்கள் போயிருக்கீங்க, நீங்கள் போகல.
நான் நான் போகலையா, எனக்கு முன்னால இந்திர போன.
ஆமாம். ஆ அப்போ அவனுக்கு தான் அந்த பேர் வரும், உங்களுக்கு வராது.
நல்ல வேலையா போச்சு.
அவன் போய் அந்த பிள்ளைய கையை பிடிச்சி இழுத்துருக்கான்.
ஆமா
அப்போ தான் நீங்கள் போயிருக்கீங்க. நீங்கள் போய் அவனை சத்தம் போட்டு, ஏன்டா அடுத்த முன்னாடி கையை பிடிச்சிருக்க, முட்டாப்பழம் அறிவு இருக்க உனக்குலாம், போடியால குஞ்சு குஞ்சு போட அப்படின்னு விரட்டி விட்டு அந்த பிள்ளைய நீங்கள் தள்ளிட்டு வந்து அதான் தான் கூட்டியாந்தேன்.
யோ கூட்டிக்கிட்டு வந்தியா? நல்ல வேலையா போச்சு.
அப்புறம் அவனுக்குள்ளே ரூம்பு கட்டிருக்கீங்க, கிடைக்கல அவளுக்கு.
ஆ எது நல்ல வேலை ஒரு குடிசை இருந்தது.
அப்புறம் அவனுக்குள்ளே பத்துக்கு பத்து குடிசையை போட்டு அந்த குடிசைக்குள்ளே வச்சு அந்த பிள்ளைய செஞ்சு இருந்திருக்கீங்க.
என்ன செஞ்சேன்? உபதேசம்.
அதான் சொல்கிறேன், உபதேசம் செஞ்சுக்கிட்டே இருந்திருக்கீங்க. அந்த பிள்ளை அசந்து தூங்கிட்டாங்க.
உண்மைதான் தூங்குனது.
அப்படி தூங்கும்போது அந்த பிள்ளை தொப்புல கொண்டு போய் வாய வச்சிருக்கல, இது என்ன பழக்க வழக்கம்? அவன் சொல்லிட்டு வந்து அழுகிறேன், நான் கொண்டாட்டி தொப்புல நக்கிவிட்டேன் தொப்புல நக்கிவிட்டேன்.
எப்படி?
அது என்ன பழக்கம், கண்ட பக்கம் வாய் வச்சிருக்கு. அது பெரிய மனுஷமா எனக்கு ஆனால் அப்படித்தான் நக்கணும் முடிவு பண்ணிட்டு தொப்புல எனக்கிறது கொஞ்சம் தள்ளி கூட ஏதோ சொல்றேன்.
யோ வேற அரைச்சி ஓ புத்தி ஒன்னே விட்டு போகுமா?
அந்த பிள்ளைகளும் சந்தோஷமா இருந்திருக்கு, நீங்களும் சந்தோஷமா இருந்திருக்கலாம். என்ன பழக்க வழக்கம்,
இங்க வாயா வாயா, நல்லா இருக்கும். எப்பா தேரெடுத்து தெருவுல விட்டு போன கதையா? என்னையா அது மொட்டை மொட்டையா சொல்லி கொடுத்துருக்கா கிழவி.
என்ன பழக்கம் அந்த
எப்பா
சங்கடமா இருக்கு எனக்கே கேட்க.
அட எப்படி அடைச்சி நாராயணா தவறா தவறா சொல்லியிருக்காங்க உன்கிட்ட.
அவன் அழுகுறேன், நான் இல்லாத நேரம் இருந்தாலும் ஒன்று ஆறு நக்கிவிட்டேன் நக்கிவிட்டேன். பெரிய குடும்பத்தில் பஞ்சாயத்து பண்ண என்னால் முடியல. பெரிய
நடந்த கதை என்னன்னு கேளு. இரணியன் தவம் செய்ய போனது உண்மைதான், கர்ப்பமா இருந்தது உண்மைதான், இந்திரன் போய் கையை பிடிச்சி இழுத்தது உண்மைதான், அவனை சத்தம் போட்டு விரட்டி விட்டது நான் தான்.
அதான் அதான் ஆ இவ்வளவு உண்மை இருக்கல. அப்ப நக்கலை மட்டும். ஆ
அப்படி விரட்டி விட்டு பத்துக்கு பத்து குடிசைன்னு சொன்னியா இல்லையா? ஒரு குடிசைக்குள்ள காரணம் என்னவென்றால், ஆக தாய்க்கும் அவன் நிறைமாத கர்ப்பிணியா இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
தாய்க்கும் சேய்க்கும் எங்கிருந்து உறவு ஆரம்பிக்குது?
தொப்புள் குடி.
தொப்புள் கூடி உறவுலான ஆரம்பிக்குது.
ம் ஆ
தொப்புள் கொண்டே வாய் வைக்கல, தொப்புளுக்கு அருகாமல் வைத்து ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொல்கின்ற பொழுது உள்ளே இருக்கக்கூடிய குழந்தை இந்த நாராயணனுடைய மந்திரத்தை கேட்டு திருமாலுடைய பக்தனாக பிறந்து, அப்பதான் இரணிய போனவன் வந்தா பாருங்க, இந்த உலகத்துல தெய்வம் நான் தான், என்னைய தான் நீங்க வழிபடணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரையா சொல்லிட்டு வர்றேன். அப்பதான் தன் மகன்கிட்ட சொல்லுகின்ற பொழுது அப்பதான் பாருங்க, இல்லை என்னுடைய தெய்வம் திருமால், உன் திருமால் எங்கடா இருக்கான்னு சொல்றான்னு மகன்கிட்ட கேட்கிற அப்பேன் தூணிலும் இருப்பான் துரும்பலும் இருப்பான் அப்படின்னு சொன்னார்.
ஆ
தூணை பிளந்து கொண்டு ஆக நரசிங்க அவதாரம் எடுத்து வீட்டுக்குள் இல்லாமல் வெளியில் இல்லாமல் இரணியனை ஆக வாசப்படியில வைத்து கொடல உரிமை மாலையா போட்டான். அவனை அழிப்பதற்காக ஆடிய திருவிளையாடலையா?
சபாஷ், சபாஷ், சபாஷ்.
நல்ல வேலையா போச்சு, தேரெழுத்து தெருவுல விட்டாங்க.
பாரு, நல்லதுக்காகத்தான் அந்த மாதிரி செஞ்சு அதான் நக்கல
ஆமா, நாராயணா நாராயணா உபதேசம் சத்தியமா சொல்றேன் கிடையாது.
பக்கத்துல போய் சத்தியம் பண்ணுங்க. சரி, இதை விடுங்க. நீங்க இதுவரை பவுடர் போட்டுக்கே போய் சொல்லக்கூடாது.
நல்லா, அதுவும் தெய்வத்துக்கு முன்னால கண்டிப்பாக பூலோகத்துல தருமன் கலாவதி தம்பதியருக்கு மகனாக பிறந்து உங்களை மாதிரி பூலோகவாசியா பிறந்ததுக்கு அப்புறம் தானையா போய் எச்சி இளைய நக்குனே ராதாகிருஷ்ண மந்திரத்தை அறிந்து கொள்வதற்காக.
நக்குனதே இல்லைன்னு சத்தியம் பண்ணுங்க. அதனாலதான் கேட்டேன். அப்ப நக்கிருக்கீங்கல்ல?
நல்ல வேலை, மொத்தத்துல அதை விட மாட்டேன். நீ போ, ஒத்துக்கிறேன்னா விட்டு தொலைய மாட்டேன்.
சரி பரவாயில்ல, பரவாயில்ல விடுங்க. சரி சரி பரவாயில்ல விடுங்க, அதனால தப்பு இல்லை.
சரி விடுங்க. ஆ, நல்ல வேலை.
நல்லதுக்கு தான் பண்ணிருக்கீங்க நீங்கள். எதாவது செஞ்சானா உங்க விருப்பம், நம்ம போய் அதை தலையிடக்கூடாது.
சரி சரி வாங்க.
இந்த கடலுக்கு அங்கிட்ட பக்கம் ஒரு நகரம் இருக்குல்ல, நல்ல பேரு இலங்கை இலங்கை இலங்கை.
ஆமா இருக்கு இலங்கை. நல்ல வேலை.
அதை ஒருத்தன் அரசாட்சி பண்ணான அவன் பேரு
அவன் தான் ராவணன். சுத்த தமிழையா, தமிழனுக்கு பெருமை.
ஆத்தாடி ஆத்தாடி, எப்பேற்பட்ட வீரன் பா, எனக்கே மேல பிள்ளை இருக்குது.
எவ்வளவு பெரிய வீரன், பராக்கிரமசாலி இல்லையா?
இப்ப அப்ப அம்மா நல்லா இருக்கா?
அது என்ன உங்க அம்மாவை போய் கேட்கிற?
விஷயமா தான் கேட்குறேன்.
ஏன் நல்லா இருக்கே?
ஆச்சரியம் தான்.
என்ன ஆச்சரியம்?
அம்மா நல்லா இருக்குன்னா பெரிய ஆச்சரியம் தான்.
இல்ல என்ன ஆச்சரியம்னு எனக்கு புரியல.
இல்ல எங்க நாட்டுல ஒரு தலையோடு தான் புள்ள பிறக்குது, அதையே ஆபரேஷன் பண்ணி தான் இருக்கிறாங்க.
ஓஹோ, அட சண்டாளா.
இப்ப பத்து தலை ஒரு ஆத்தால சின்ன கழிச்சிருப்பாங்களே, என்னம்மா இருக்கு?
நாராயணா நாராயணா. உங்க கிழவி தப்பு தப்பா சொல்லியிருக்கா. காரணம் என்னவென்றால், பிறக்கின்ற பொழுது ராவணன் ஆக ஒரு தலை, இரண்டு கை, இரண்டு கால், சராசரி மனிதனாகத்தான் பிறக்கிறார். பிறந்ததுக்கு அப்புறம் ஆக தவம் செய்து தவத்தின் வலிமையாக ஒன்பது தலை கூட்டல் ஒன்று பத்து, பத்து தலை ராவணனை ஒத்த தலை ராமன் ஒன்றான்னு ஒரு கவி இருக்காளே ராமாயணத்துல.
ஆமா ஆமா,
பிறக்கின்ற பொழுது ஒரு தலைதாப்பா, அதுக்கப்புறம் தவ வலிமையாலே உருவானது தலைகள்.
அப்படியா?
ஆமா, நல்ல வேலை.
பிறக்கல. அதான் என்ன கதியா இருந்தாங்க அம்மா நினைச்சேன்.
ஆத்தாடி
எனக்கு சங்கடம் போச்சுப்பா. சரி அது இருக்கட்டும்.
இருக்கட்டும் வாங்க.
அவன் ஒன்பதை குப்பரை போட்டு ஏறினாங்கிறாங்க. உண்மையா?
போச்சுடா, என்ன நீ குதர்க்கமாவே பேசிக்கிட்டு இருக்க வந்ததுல இருந்து.
உதாரணமால தெரிஞ்சுக்கலாம்.
ஓஹோ, ராவணன் ஒன்பத குப்புற போட்டு ஏறினது உண்மை.
அப்ப நீங்க போய் ஒரு ஆளை மட்டும் மல்லாக்கப்பட்டு ஏற சொன்னீங்களாமே?
ஆ, அதான் உண்மை கூட. காரணம் என்ன தெரியுமா? ஒன்பது நவக்கிரகத்தை அடிமையாக்கி படிக்கட்டுகளாக ஆக்கி அந்த படியில ஏறி போய் தான் சிம்மாசனத்துல உட்காருவேன், படியில இறங்கி தான் வெளியில போவேன். அப்ப இந்த ஒன்பது நவக்கிரகமும் அடிமைப்பட்டு கிடக்கின்றது. அப்பதான் என்னுடைய கழகத்தின் வாயிலாக இந்த ராவணனுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யணுமே, இப்படி கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கானே ஒன்பது நவக்கிரகத்தை அப்ப என்று சொல்லி, அப்பதான் பாருங்க, இந்த ஏழாவதாக ஒருத்தர் ஒரு படிக்கட்டுல இருக்கேன். அவன் யாருன்னா சனி பகவான்.
ஆ ஆ
எங்க நீ மிகப்பெரிய பராக்கிரமசாலின்னு சொல்றீங்கல்ல இந்த உலகத்திலே, உன்னை விட வீரன் யாரும் இல்லைன்னு சொல்றீங்கல்ல, இந்த ஏழாவதா படுத்திருக்கான் பாரு, இவனை பூரா குப்புற போட்டு தானே படுத்திருக்கேன், அவனை மட்டும் மல்லாக்க போட்டு இங்க அவன் மேல மிதிச்சு ஏறி பொரு, நீ மிகப்பெரிய வீரன்டான்னு சொல்றேன். இதுல என்னடா பெரிய சந்தேகம் இருக்குன்னு அவனை மட்டும் மல்லாக்க போட்டு ஆக ஏற செய்தான். ஏறிய மாத்திரத்திலே சனி பார்வை ராவணனுக்கு பட்டது, ஆக அழியப்பட்டான்.
இது உங்க சூழ்ச்சி.
ஆஹ் இது என்னுடைய சூழ்ச்சி.
இதுல தான் குழப்பமே. இப்ப
ஓ, இதுல என்னையா குழப்பம் உனக்கு?
இப்ப முதல்ல குப்புற போட்டு ஏறினேன், அப்ப முதுகுல ஏறுறேன், இப்ப பிரட்டிட்டான், இப்ப நெஞ்சில ஏறுறான்.
சரி, முதுகுல ஏறுற. ஆமா, நெஞ்சில மிதிக்கும், மிதிச்சு ஏறணும்.
இப்ப நெஞ்சில ஏறுறான்ல, அப்ப நிமிர்ந்து இப்படி சனி பார்த்தேன்.
சரி, அப்படி பார்க்கிறேன்.
எதை பார்த்தேன்?
ஆக நிமிர்ந்து பார்க்கின்ற பொழுது ராவனுடைய முகத்தை பார்க்கின்றான்.
இல்ல இல்ல இல்ல,
யோ, என்னையா இல்லைனா
எல்லாரும் இப்படிதான் சொல்றாங்க.
வேற எப்படி?
இந்த சந்தேகத்தை நான் தெளிவுபடுத்தணும்ட்டு தான் நானே மல்லாக்கா படுத்துட்டு ஒருத்தர் நெஞ்சில் ஏறி மிதிரான்னே.
ஓஹோ, எப்படி
அப்பதான் அந்த லுக்கு எங்க விழுகுதுன்னு தெரியும்.
எங்க விழுந்துச்சு? எப்படி?
இதே எதையும் தெளிவாக தெரிவிக்காம பேசக்கூடாதுல்ல.
ஓஹோ,
இப்ப வந்து இப்படி காலை தூக்கி அப்படி நெஞ்சு அப்படி வச்சான்ல, இந்த முழங்காலும் முகத்தை மறைச்சிக்கிறது.
அப்படி வச்சா ஆக வேற
அப்படி தூக்கி அப்படி வைக்கிறேன், நிமிந்து சனி பார்க்கறேன், நேராக பார்வை இங்கே தான் விழுது. இங்க சனி பார்த்ததுனாலதான் இவன் சீதை மேல நோக்கப்பட்டான், நோக்கப்பட்டதுனாலதான் சீதையை தூக்குனான், தூக்குனாலதான் இலங்கையும் எண்ணற்ற வீரரும் அழியலானார்கள். மேட்ரு அதுதான்.
நாராயணா நாராயணா.
புரியுதா உங்களுக்கு?
எங்க இருந்து இதெல்லாம் யோசிப்படி?
பாத்ரூம்ல
நல்ல வேலையா கொஞ்சம் அங்கேயும் கூட நிம்மதியா இருக்கிறது இல்லையா?
இங்கதான் தனியா இருக்கான்.
ஆக இருக்கட்டும்.
ம்,
இருந்தாலும் கூட உங்களுடைய அறிவு சிந்தனைக்கு மிகப்பெரிய நன்றி. வேற என்ன கேட்க நினைக்கிறீங்க?
நான் யாருன்னு நீங்க கேட்கல.
எங்க கேட்க விட்டு தொலைஞ்ச வந்ததுல இருந்து ஏதாவது கேட்டுக்கிட்டே இருக்க, அப்புறம் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா இல்லையா? சரி, நான் உங்களை கேட்கிறேன்.
ஆ,
ஆக உங்க பேரு?
என் பேரா வீரத்தேவன்.
ஆமா, யார் வச்சது?
எங்க அப்பாயா முத்தூட்டு பைனான்ஸ்ல எதிர வச்சாரு.
எதுல வச்சாரு? என்ன அழகா வச்சாரு இல்லையா? அவர் எதன் மூலமா வச்சாரு உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்கிறேன்.
அவர் வாய் மூலமாக என் காது மூலமாக கேட்டேன்.
ஓஹோ, எப்படி வீரத்தேவன்?
காதுல வந்து வீரத்தேவன் வீரத்தேவன் வீரத்தேவன்.
ஆகா, உனக்கு சரியா இருக்கு அந்த பேர் மட்டும், வீரத்தேவன் வச்சாரு.
ம்,
ஆக இருக்கட்டும், இருந்தா கூட ஆக வச்சு, அதாவது வச்சது உங்க அப்பா.
ஆமா,
அப்பா தான் வச்சாரு, உங்களுக்கு எப்படி தெரியும்?
அம்மா சொல்லுச்சுல.
ஆமா, அம்மாவுக்கு தானே தெரியும் வச்சுட்டு போனது யாருன்னு.
ஆமா, அப்புறம் அடுத்த வைக்க முடியும்.
அது நல்லப்பா பேரு.
அது நம்பிராஜே நங்கை மோகினி.
சரி, உங்க அப்பா பேரு? உங்க அம்மா பேரு? நம்பிராஜனுக்கு நங்கை மோகனிக்கு நீங்கள் பிறந்தவனா பிறந்தவனா? இல்ல, நம்பிராஜனுக்கு நங்கை மோகனிக்கு நீங்கள் பிறந்தவனா பிறந்தவனா?
பிறந்தேன்.
பிறந்தவனா என்ன, பிறந்தவனா என்ன?
பிறந்ததுன்னா பிள்ளையா பிறக்கிறது, பிறந்ததுன்னா கூட பிறந்த உறவு.
ஓ, பிறப்பது என்பது தாயினுடைய அபான வாசல் இருந்து பிறந்தால் பிறப்பு. பிறப்புன்னா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி கூட பிறப்பது பிறப்பு. அப்ப இந்த பிறப்புக்கும் பிறப்புக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாரு.
ஆமா ஆமா,
சரி, நீங்கள் பிறந்தது உங்க அப்பாவுக்கா அம்மாவுக்கா?
லூசு மாதிரி பேசினா அப்புறம் நம்ம என்ன செய்யறது?
ஐயோ என்னையா ஏங்க, இது கேள்வின்னு ஒண்ணு இருந்தா பதில் வரணுமா இல்லையா?
இதெல்லாம் ஒரு பேச்சா? ரெண்டு பேருக்கு தான் பிறப்பாங்க
அது எப்படி அம்மா வயிற்றுல அஞ்சு மாசம் அப்பா வயிற்றுல அஞ்சு மாசம் இருந்தீங்களா?
பாஸ். அப்படி அல்ல.
வேற எப்படி
பெத்தது வந்து எங்க அம்மா, அம்மா பிறந்தது வந்து எங்க அப்பாவுக்கு.
பெத்தது? சரி, ஓ அப்படி சொல்லணுமா இல்லையா?
ஆ ஆமா, அப்பாவுக்கு.
பெத்தது உங்க அம்மா, பிறந்தது யாருக்கு? அப்படி உங்க அப்பா என்ன பண்ணி விட்டாரு உங்க அம்மா பெத்தாங்க? இல்லங்க, நீங்க சொன்னீங்க பெத்தது எங்க அம்மா, பிறந்தது எங்க அப்பாவுக்குன்னு சொன்னீங்கல்ல.
ஆ சூப்பர் கேள்வி.
அப்படி உங்க அப்பா என்ன பண்ணி விட்டாரு உங்க அம்மா உங்களை பெத்தாங்க?
இதை நான் பப்ளிக்கில் சொல்ல,
என்னங்க, நீங்க தானே பிறந்தீங்க.
இதை நான் சொல்லியிருந்தேங்க ஆத்தா ரெண்டு பேர் உட்காந்துருக்கா, என்னை விளக்கமாக திட்டுன்னு அடிக்க பேச்சப்பாரு பேச்ச.
அட நாராயணா, என்னங்க நீங்க தான் சொல்றீங்க எங்க அம்மா, அதாவது எங்க அம்மா பெத்துச்சு, அது பிறந்தது எங்க அப்பாவுக்குன்னு சொல்றீங்க. உங்க அப்பா அப்படி என்ன செஞ்சு விட்டாரு உங்க அம்மா பெத்தாங்கன்னு கேள்வி வருமா வராதா?
அப்பா வந்து இது எரிய எதையா ஒன்று சொல்லி தொலைக்கட்டு நான் பெரிய வயித்தெரிச்ச குடும்படா இது.
எது பண்ணாரு? சரி சொல்லுங்க.
என்ன கேட்கறேன்னு.
சரி, எப்படியாவது எனக்கு புரியுற மாதிரி சொன்னீங்கன்னா நான் அதை புரிஞ்சுக்கிட்டு போயிருவேன்.
ஆமா, எங்க அப்பாவுடைய அந்த இது
உங்க அப்பாவுடைய எது?
உழைப்பால்,
ஓ, உழைப்பால். அப்படி வரணுமா இல்லையா?
எங்க அம்மாவுடைய ஒத்துழைப்பால் நான் பிறந்தேன்.
ஓ, ஒத்துழைப்பால். அப்படி சொல்லு.
அப்பாடா.
உங்க அப்பாவுடைய உழைப்பால் உங்க அம்மாவுடைய ஒத்துழைப்பால் நீங்க பிறந்தோம்னு சொல்றீங்களே.
ஆ ஆமா,
உங்க அப்படி உழை, அவங்க அப்பா உழைச்சாருன்னு சொல்றீங்க. அப்படி என்ன உழைப்பு உழைச்சாருன்னு உங்க அம்மா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க?
ரைட்ரா.
இல்ல, நூறு நாள் வேலைக்கு போனாரா? உழைப்புன்னா நெத்தி வேர்வை நிலத்துல சிந்துற மாதிரி ஒண்ணு நூறு நாள் வேலைக்கு போகணும், நாத்து பறிக்கணும், விறகு வேற.
நூறு நாள் வேலைக்கு போனா புள்ள வளர்க்காது. ஒரு நாள் போனாலும் ஒழுங்கா போகணும்.
ஓ, என்னையா குழப்பற? புரியுற மாதிரி சொல்லு, புரியுற மாதிரி சொல்லு
அதாவது
கொஞ்சம்.
சரியா, இது ஒரு கேள்வி கேட்டு பெரிய பிரச்சனை.
என்னங்க? யோ, பிரச்சனை பிரச்சனை வராத அளவுக்கு சொல்லி முடியும்.
சும்மா சின்ன பிள்ளைமா.
உள்ளதனமா தான் கேட்கிறேன், நீ பதில் சொல்லுமா? பெரிய மனுஷன் மாதிரி சொல்லுப்ப.
அப்பா வந்து
என்ன பண்ணாரு?
ஆ அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்கல்ல, அதனால நான் பிறந்தேன்.
என்ன அப்படி சொல்லுங்க. ஓ, கல்யாணம்
போதுமா? நானும் எவ்வளவுதாயா தப்பிச்சு தப்பிச்சு போறது.
இல்ல, உங்க அப்பா அதாவது கல்யாணம் பண்ணாரு. கல்யாணம்னா என்ன கட்டினா கல்யாணம்?
முதல்ல வாங்கின கடனை கட்டணும், அப்புறம் கல்யாணம்.
அது அப்புறம் கட்டிக்கலாம். ஆக உங்க அம்மாவுக்கு உங்க அப்பா என்ன கட்டுனா கல்யாணம்னு?
தாலி கட்டணும்.
யாருக்கு யாரு கட்டணும் தாலி?
எங்க ஆத்தாளுக்கு எங்க அப்பேன் ஆ கோயிலே வச்சு கட்டாப்ல.
உங்க ஆத்தாளுக்கு தானே உங்க அப்பா கட்டினாரு. எந்த இடத்துல? ஏன் கோயில் தலையில கொண்டு கட்டினாரு. உங்க அம்மாவுடைய அங்கத்துல எங்க கட்டினாரு?
அது கழுத்துல,
கழுத்துல கட்டினாரு. நீ எங்க பிறந்த?
வயிற்றுல,
கழுத்துல கட்டினா நீ கழுத்துல பிறகு நீ யாரை கட்டிட்டு வயிற்றுக்கு போன? ஏங்க அவர் கழுத்துல கட்டினாரு, நீங்க யாரை கட்டிட்டு வயிற்றுக்கு போனீங்க?
தலை கழுத்துல கட்டினமுக்காக வாயில செய்ய முடியாது பாஸ்.
யோ
அந்த டிபார்ட்மெண்ட் வேற.
இல்லைங்க, அது வேற இது வேறன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
ஐயோ ராமச்சந்திரா, எனக்கு ஒரு டவுட். முதல்ல
என்ன சந்தேகம்னு சொல்லுங்க.
நீ இது வந்து பிரம்மச்சாரியா இல்ல செக்ஸ் சாமியாரா?
நாராயணா நாரா.
வந்ததுலேருந்து குறிப்பா அதையே கேட்டுக்கிட்டு இருக்கியா?
இல்லையா, எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. அந்த சந்தேகத்தை தீர்க்கணும்னு நான் என்ன செய்யறது?
கல்யாணம் செஞ்சா மட்டும் குழந்தை பிறந்துராது.
வேற என்ன செய்யணும்?
கல்யாணத்தன்னைக்கு ஒரு சம்பவம் நடக்கும்.
என்ன சம்பவம்?
இந்த சம்பவம் நடக்க போகுதுடி.
இல்ல, என்ன சம்பவம்னு கேட்கிறேன்.
முதலாத்திரி ஃபர்ஸ்ட் நைட்.
ஓஹோ, முதல் ராத்திரி நடந்ததுனால நீங்க பிறந்தவன்னு சொல்றீங்க. இன்னைக்கு வந்தா முதல் ராத்திரி, நாளைக்கு வந்தா மறு ராத்திரி. இரவு பகலும் மாறி மாறிக்கிட்டு போகுது. இரவும் பகலும் வந்ததற்கு நீ பிறந்ததுக்கு என்ன சம்பந்தம்? ராத்திரி வர்றது பகல் வர்றது இயல்பு தானே. இதுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? நீ எப்படி வந்த?
என் நிஜமாவே நீ இப்படி தெரியாம தான் கேட்குறியா, இல்லை பிறவியே அந்த மாதிரியா, இல்லை இடையில தான் அப்படியாச்சா?
இல்லைங்க, அது எனக்கு இல்லை, எனக்கு புரியல. உங்களை புரிஞ்சுக்கிட்டு போகலான்னு வந்தேன். கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க. நான் என்ன வழின்னு சொல்லுங்க.
ரைட், இது ஒரே வழிதான், நீங்கள் வழியே கிடையாது.
அந்த நான் புரியுற மாதிரி சொல்லுங்க.
உங்களுக்கு புரியணும்னா உங்கள் செல்லு எங்கே இருக்குது?
ஆ யோ, எனக்கிட்ட எதையா செல்லு? நான் காற்றோடு காற்றா, அது ஒரு மூலையில கிடக்காத விடு.
ஆட நாரதற்கு இல்லையா, ரவி பிரசாத் இருக்குது. அதில் ஒரு ரெண்டு படம் ஏற்றி விட்றேன்.
என்ன படம்?
ஒரு ஒரு ஃபாரினர்ஸ் ஒன்று ஒன்று உங்களை மாதிரி நீக்கிறோஸ் ஒன்று அடி நொறுக்குறாங்க.
யோ அட நாராயணா, மொத்தத்துல அந்த வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்க நீ.
அது நானா நீங்க அதை எப்படி காட்டுறேன்
எப்பா உங்ககிட்ட கேட்டதே தவறா போச்சு. சரி இருக்கட்டும். ஆளுநர் என்ற குரல் கேட்டது.
கேட்டுச்சா?
ஆமா கேட்டதுல
அது வேற யாரும் இல்லை, என் தங்கச்சி தான்.
தங்கை இடத்துக்கு தலைவி வள்ளி. அந்த வள்ளின்னு சொல்றீங்களா, கூட பிறந்ததா?
அந்த இடத்துக்கு இல்லை இல்லை கூட பிறக்கல, ஆனா கண்டெடுத்த குழந்தை தான்.
பிறக்கல.
ஆனா தங்கச்சியா வளர்க்கலாம்.
ஓ, அதாவது பெற்றார்தான் பிள்ளையா, பேணி வளர்த்தாலும் பிள்ளைதானே. அது மாதிரி பாருங்க, கண்டெடுக்கிறீங்க.
அதை சொல்லு. ஆமா,
எங்க போய் கண்டெடுக்கிறீங்க, எப்படி கிடைச்சு இந்த தங்கச்சி உங்களுக்கு?
அந்த கதை பெரிய ராஜாமே சொல்லுவா.
சுருக்கமா சொல்லுங்க பாப்போம். சுருக்கமா சுருங்க சொல்லி விளங்க செய்வது.
அப்ப நான் ஆமா சின்ன பிள்ளையா இருப்பேன். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அது இல்லைங்க, நான் சின்ன பிள்ளையா இருப்பேன்.
நீங்க நாற்பத்தி ஏழுல அந்த சுதந்திரம் வாங்கினாங்களே.
அப்போ நான் உங்கள் அப்பா அண்ணன் தம்பி எல்லாரும் உட்காருங்க சாமி வீட்டில்.
அட நல்ல வேலையா போச்சு. உங்க தங்கச்சி எப்படி கிடைச்சுன்னு சொல்லியா? நான் உட்கார்ற வந்தேன்.
அப்புறம் எல்லாரும் சேர்ந்து வேட்டைக்கு போகலான்ட்டு போயிருந்தோம்.
சரி போனீங்க.
டீ சாப்பிடலா?
அட நாராயணா.
சரி விடுங்க, வந்த மனுஷனுக்கு ஒரு வரவேற்பு கொடுக்குறோம் பார்த்தா.
சரி,
அப்புறம் வேட்டைக்கு போயிட்டு ரொம்ப களைப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கடியில் உட்காந்து நானும் எங்கள் அப்பா எங்கள் அண்ணன் தம்பி எல்லாரும் போட்டு இழுத்துட்டு இருந்தான்.
என்ன எழுத்துக்கிட்டு இருந்தீங்க? யோ என்னையா இவ்வளவு சர்வ சாதாரணமா சொல்ற?
கஞ்சாதான் வேற என்ன? ஏன்
இங்க என்ன தினை வச்சிருக்கீங்களா இல்ல வேற எதுவும் வச்சிருக்கீங்களா?
வெளிப்படையாக தான் தினை, உள்ளுக்கு பூரா கஞ்சாதான்.
இன்னும் உங்களை உள்ள பிடிச்சு போடலையா காவல்துறை?
வருமானம் கட்ட மாட்டேங்க. தினை மூட்டையாக ஐம்பது ரூபாய்க்கு தான் போகுது, இது பொட்டில் இரநூறுவாய்க்கு போகுது.
அட சண்டாளையா அப்படி. ஆகா, மொத்தத்துல உன் குடும்பமே இப்படியா? சரி சொல்லி வா.
அப்புறம் போட்டு இழுத்துட்டு இருந்தா திடீர்னு சத்தம்,
சத்தம் என்ன சத்தம்? என்ன என்ன காட்டுக்குள்ள ஒரு அவசர ஊர்தி போற மாதிரி இருக்கு.
குழந்தை கத்துற சத்தம்.
சரி
என்னடா சத்தம் கேட்குதுன்னு அப்படியே போய் பார்க்குறேன். கிழங்கு தோண்டின பள்ளத்துக்குள்ள புள்ள கிடக்கு.
அப்படி சொல்லு.
இந்த காட்டுக்குள்ள எவன்டா போட்டதுன்னு பார்க்குறேன். ஆனால் யாரோ போட்டிருக்காங்க.
ஓடாம எப்படி வரும்?
போடாம புள்ள வருமா?
எப்படியா வரும்?
எவனோ ஒன்று போட்டிருக்கேன்.
ஓட்டுங்க.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் சாமி நானும் பார்க்க போட்டவன் எவன்னு கண்டே பிடிக்க முடியல.
இன்ன வரைக்குமா கண்டுபிடிக்காம இருக்க?
எவன் போட்டான்னு தெரில. அப்புறம் எங்கள் அப்பாட்ட சொன்னேன், அப்பா எவன் போட்டதுன்னு தெரில, இங்கே போட்டு போயிருக்காங்க, நம்ம என்னப்பா செய்வோம், நம்மளும் போட்டு போயிடுவோமா,
சரி. யோ நல்ல வேலையா போச்சு.
நம்மளும் அங்கே போட்டு போயிடுவோமான்னு.
இந்த ஓம் புத்தி தான் உங்க அப்பனுக்கா?
இல்லை, அவர் பற்றி தான் எனக்கு.
நல்ல வேலை அப்படிதான் இருக்கணும்.
அப்புறம் போட்டு போயிடுமான்னு அப்பா சொன்னார், இல்லைடா மேனே, நம்மளும் போட்டு போனோம்னா புள்ள அனாதை பிள்ளையா போயிடும், நமக்கும் பொம்பளை புள்ள இல்லை, தூக்குடா வீட்டுக்குறா அப்படின்னு தூக்கிட்டு ஒடியாந்தாரு எங்கள் அப்பா.
அனாதையா போயிருமா இல்லையா? சரி. ஓ ஆஹா, ஆடா எப்படி?
கண்ணுக்குள்ளே இருக்கு. எங்கள் ஆத்தாவை தேடி வர்றாப்புல, எல்லாம் நங்கமோனே அப்படின்னாரு.
சரி.
மாமா அப்படின்னு எங்கள் அம்மா.
ஆடா.
வரலா நீ என்ன மாமா புள்ள அப்படின்னு. ஏய், இது காட்டுல கிடைச்ச புள்ளடா, இந்த நிமிஷத்துல இருந்து பூம்புல
சரி. யோ
உன் புள்ளடா இது.
நல்ல வேலை அங்க போச்சு. உங்க அம்மா உடனே ஆமான் இருக்குமே, நல்ல வேலையா போச்சு பாருங்க.
ஆமா ஒத்துக்கிச்சு. அதாவது என் பிள்ளையாவை நினைச்சு வளர்க்குறேன்.
அப்படி
அந்த பிள்ளைதான்
இந்த வள்ளி திருமணத்துடைய உட்கருவே நம்பிராஜனுக்கு இந்த வள்ளி என்ற பெண்மகள் எப்படி கிடைத்தாள் என்பது கதையின் சாராம்சமே நீங்க சொன்ன கதை தான்.
அந்த கதையெல்லாம் சொல்லணும். ஆமா,
இதுக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம் மட்டும் கேட்கலாமா?
என்னது எப்ப பாரு உங்களுக்கு சந்தேகமே வந்துருக்குங்க.
சின்ன சந்தேகம். இல்ல, உங்களை பார்த்தோன்னே சந்தேகம் வருது.
என்ன?
காட்டுக்குள்ள வேட்டையாட போனது யாராரு?
நானும் எங்க அப்பா அண்ணன் தம்பி.
எல்லாரும் போறீங்க. போன இடத்துல குழிக்குள்ள, அதாவது குழந்தை எதுக்குள்ள கிடந்துச்சு?
ஆமா, புளிக்குள்ள
குழிக்குள்ள தானே. அந்த குழந்தைய பார்த்தது யாரு?
நான் நான்டா
தூக்குனது யாரு? உங்க அப்பா கிட்ட தூக்கி என்ன பிள்ளைன்னு சொன்னீங்க?
பொம்பளை பிள்ளைப்பா.
எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு முடிவு பண்ணி சொன்னீங்க உங்க அப்பா கிட்ட?
கன்ஃபார்ம்டு செட்டு சாமியார் இல்லையா?
ஓ,
எங்க சுத்தினாலும் அந்த இடத்துக்கு வந்துடுறாப்ல.
என்னங்க பொம்பளை பிள்ளை கிடக்குனா எதை பார்த்து பொம்பளை பிள்ளைன்னு முடிவு பண்ண?
நான் பார்த்தேன், நான் அண்ணால பார்த்தேன்.
அட எதை பார்த்தேன்னு சொல்லு. இதைத்தான் நான் பார்த்தேன்னு சொல்லு.
அந்த இது இப்படி வெட்டி பார்த்தேன், இப்படி இப்படி மட்ட மலாக்கா கிடந்தேன் பார்த்தேன்.
சரி சரி, மல்லாக்க கிடந்ததுக்கும் பொம்பளை பிள்ளைன்னு கண்டுபிடிச்சதுக்கு சம்பந்தம்
அந்த இது
எது?
அந்த புரியாம பேசி
ஓ, புரியுற மாதிரி சொல்லியா?
அந்த இது பார்த்தேன்.
அட அதைத்தான் பார்த்தேன், எதைத்தான் பார்த்தேன்?
இது
அப்படி
அட ராமா, நான் என்னடா செய்வேன்? முழு முழுன்னு இருந்துச்சு, தடவி பார்த்தேன்.
எது முழு முழு இருந்துச்சு? எதை தடவுனீங்க?
சங்கு சங்கு
ஏன் சங்க தடவுனீங்க?
சங்கு என்ற குரல் வளையை தடவினால் ஆண் மகவாக இருந்தால் முடிச்சு கனமாகவும் பெண் மகவாக இருந்தால் முடிச்சு லேசாகவும் இருக்கும் என்று பொய் தான்.
சரி, ஓஹோ, அப்படின்னு பிராடு விடுற
அப்புறம் என்ன ஒண்ணு தொலைக்க எதையாவது சொல்லி சமாளிக்க
நல்ல வேலையா போச்சு. சரி இருக்கட்டும். அடுத்த காவல இருக்கக்கூடிய ஆளு உங்களுடைய ஆளு, நான் சந்திக்கலாமா?
யாரு?
அழைத்து வா.
எவ்வளோ ஐயா ரஞ்சிதமே ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
என்ன தேடுறியா? என்ன யார காண?
இந்த பெட்டிக்காரன் வந்தானா பார்த்தீங்களா? அவன் கரெக்டா நான் வெளியில வரும்போது உள்ள போயிடுறேன், நான் உள்ள பொண்ணு வெளியே வந்துடுறேன். என் ஏய் வா, அப்படியே ஒன்றும் தெரியாத பிளேட் வருவேன். எங்க போன? எதுக்கு?
பி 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 பி
அட என் பெரிய தில்லானா வாசியான் வெண்ண போலீஸ்ல மாட்டிக்கிட்டா ஊதுவில்லை பூ பூன்னு அது மாதிரி ஊது. ம் வேப்பெண்ண வாடை வருது.
வேப்பெண்ணெய் வாடை ஏன் வேப்பெண்ணெய் வாடை வாயில வருது?
நான் இவன் மேலே சந்தேகப்பட்டுத்தான் அவளுக்கு அரை லிட்டர் வேப்பெண்ணெய் அதில் ஊற்றி வச்சுட்டு வந்தேன். வேலை பார்த்துருக்கான்.
அப்ப வாய்
நான் முதல்ல எல்லாம் சுண்ணாம்பு கோடு தான் போட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஐயோ எரியுமே, வெந்து போயிருமே.
அதில் சமயத்தில் ஏன் வாய் வந்து போகுது, அதுக்காகத்தான் அதை மாற்றினேன். இவன் சிக்கிருக்கான். அவன் வரட்டேன், ஒரு சொட்டு குறைஞ்சிருந்தாலும் நீ செத்தவன.
என்ன வரிசையில வர்றாங்க?
ஒரே கசவி தாங்க முடியல.
கசவியா? என்னடா
கசக்குதுப்பா.
வேப்பெண்ணெய் கசக்கத்தான் செய்யும்.
ஏய் நீயுமா அடிச்சுக்க.
வேப்பெண்ணெய் கசக்கத்தான் செய்யும்.
பாதியிலே விட்டுட்டு வந்தேன்.
மீதி நீ சாப்பிட்ட. வாங்க, இன்னும் நான் போய் இன்னும் அரை லிட்டர் வாங்கணும்.
எதுக்கு ஊற்றி வைக்கவா?
இதே வேலை முடிஞ்சிடும்.
உங்க வாயில வேப்பெண்ணெய் வராம.